வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் பழைய இரும்பு கழிவுகள் சேகரிக்கும் கிடங்கில் தீ விபத்து. 4 வாகனங்களில் வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் 3 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் மருதுபாண்டி நகரில் பழைய இரும்பு கழிவுகள் சேகரிக்கும் கிடங்கு செயல்பட்டு வருகிறது. பழைய இரும்பு கழிவுகளை சேகரித்து அவற்றை தரம் பிரித்து அனுப்பும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கிடங்கில் நேற்று மாலை திடீரென கழிவுப் பொருட்கள் தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிந்தது. இது குறித்து ஊழியர்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு செங்குன்றம், செம்பியன், மாதவரம், அம்பத்தூர் ஆகிய தீயணைப்பு நிலையங்களில் இருந்து 4 வாகனங்களில் வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். பழைய கழிவுப் பொருட்களில் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த பிளாஸ்டிக், ரப்பர் உள்ளிட்ட பொருட்கள் கொழுந்துவிட்டு எரிந்ததால் வானுயர தீயும் கரும்புகையும் சூழ்ந்து அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் ரசாயன கலவை கலந்த தண்ணீரை பீச்சி அடித்து சுமார் 3 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். பழைய கழிவுப் பொருட்கள் எரிந்ததால் அருகிலுள்ள வீடுகளில் கண் எரிச்சல், மூச்சு திணறல் போன்ற பாதிப்புகளும் ஏற்பட்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இந்த தீ விபத்து குறித்து சோழவரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.